சரியான தெளிவான கடாயா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க? இருபத்தி ஏழு சொல்றீங்க. என்ன விலை வர கேட்டுட்டு இருக்கிறாங்க? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரை கேட்காங்க. பல்லுனே பல்லு கடை சேர்ந்துருச்சு. ஆட்டுக்கு உதவுமோ? ஆட்டுக்கு உதவுமா? ஆட்டுக்கு இதாகாது. அதாவது நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கண்ணே? சரிங்கண்ணே. நல்ல தெளிவான கடாயா இருக்கு. பார்த்தா நல்ல ஒரு அம்சம் சூப்பராகவும் இருக்கு. ஆனால் அதாவது ஃபைனல் ரேட் இந்த ரேட்டு கொடுப்பீங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க? ஃபைனல் ரேட் என்ன ரேட் கொடுப்பீங்கன்னா கொடுப்பீங்க இந்த ஆடை? இருபத்தி அஞ்சுக்கு மேலே வந்தாலும் அந்த கடை கொடுக்கறது. நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு அம்சம் இருக்கு. சூப்பரான கடையா இருக்கு. ஆனால் மேய்ச்சல் வளர்ந்தது தானே, கையற வச்சது கிடையாது, மேய்ச்சல் தான். ஆட்டுக்கு கொண்டு போனால் உதவாதுன்ட்டாங்க. அதாவது கோயிலுக்கு இல்லை ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போனால் லாபம் கிடைக்கும். எவ்வளோண்ணே? பதி பதினாறாயிரம் ரூபா. அதாவது பல்லுண்ணே? பல்லு இல்லை. அந்த இதோட பிள்ளைகள் தான் இது எல்லாமா? சரிங்கண்ணே. இது எல்லாம் மேய்ச்சல வளர்த்தது என்னண்ணே? அண்ணே ஒரு கூட்டாடு. அண்ணே இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? சுமார் தான். அதாவது இந்த இப்போ பதினாறு ரூபானா இது என்ன இட மதிப்புனா வரும் இந்த கடா? இருபத்தஞ்சு கிலோ வரும். அப்படின்னா வாங்கினவங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்கு என்னண்ணே. ஆனால் பல்லு இல்லை. ஆட்டுக்கு சேர்க்க முடியுமா? ஆட்டுக்கு சேர்க்க முடியாது. ஆனால் நல்ல பொட்டு என்னண்ணே பொட்டு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே? மஞ்சநாயக்கம்பட்டி. உங்கள் பேர் என்ன? சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சந்தைக்கு எப்போ எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க இந்த குட்டியை? சரிங்க சரிங்க. ஆனால் மேய்ச்சல் ஆடு தான், கையற வச்சு வளர்த்தது கிடையாது, மேய்ச்சல் ஆடு தான் எல்லாமே. சரிங்கண்ணே, சூப்பர். மொத்தம் எத்தனை குட்டிகள்லாம் இருக்குது?
அண்ணா இதில் இருபத்தஞ்சு குட்டி இருக்குண்ணா.
இருபத்தஞ்சு இருக்கு.
ஆமாம், அது கொடுத்தாச்சுண்ணா.
கொடுத்தாச்சாண்ணே? கொடுத்தாச்சு. என்னென்ன விலைக்கு கொடுத்துருக்கிறீங்க?
ஜோடி பன்னெண்டு ஐநூறு கொடுத்துருக்கேண்ணா.
ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஐநூறு.
அதாவது ஒரு குட்டி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஆமாம், ஆறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
சரிங்கண்ணே. இதை வாங்கிட்டு போனால் எத்தனை மாதம் வளர்த்தா நம்மளுக்கு லாபங்கிறது கிடைக்கும்?
இது நான் செம்புடி குட்டியை பொறுத்தளவுக்கு அஞ்சு மாதம் வளர்க்கலாம், ஒரு வருஷமும் வளர்க்கலாம்.
சரிங்க. ஆ
பக்ரீத் பண்டிகையில் கனெக்ட் பண்ணி அடுத்த வருஷம் பண்டிகையில் வரைக்கும் கனெக்ட் பண்ணி வளர்க்கலாம்.
சரிங்கண்ணே. ஆ
நம்ம எவ்வளோக்குள்ள வளர்க்க திறமை இருக்கோ அவ்வளோக்குள்ள நல்லா வச்சு வளர்க்கலாம்.
அவ்வளோக்குள்ள வளர்த்துக்கலாம். எல்லாமே நல்ல ஒரிஜினல் குட்டி தானே?
ஆ, ஒரிஜினல் போட்டு குட்டி தான்.
ஒரிஜினல் பொட்டு குட்டி, நல்ல தெளிவும் இருக்குது.
ஆமாம்,
அதாவது இதை ஒரு ஒரு வருஷம் வளர்த்தா என்ன, இப்போ நம்ம ஜோடி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கின குட்டி என்ன விலைக்கு விற்கும் ஜோடி?
ஒரு வருஷம் வளர்த்தோம்னா ஒரு கிடாய் ஒன்று முப்பது ரூபா வரைக்கும் விற்கும்.
ஒரு கிடா முப்பதாயிரம் ரூபா ரேட் வரைக்கும் விற்கும்.
முப்பது ரூபாய்க்கு விற்கும். ஒரு பத்து குட்டி அதில் ஆட்டுக்கு விடுற குட்டி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு கிடாய் விற்கும்.
சரிங்கண்ணே. அதாவது இந்த குட்டிகளில் குட்டிகளான அவ்வளோ தெளிவு இருக்குது என்னண்ணே.
ஆமாம், இதில் உள்ள குட்டியா நல்ல ஒரிஜினல் குட்டியா, நல்ல தெளிவான குட்டியாண்ணா.
எந்த எந்த ஊர் குட்டிங்கண்ணே?
இது பூரா நம்ம ஈரோடு பக்கத்தில் உள்ள குட்டி தான்ண்ணா.
ஈரோடு பக்கத்தில் உள்ள குட்டி, அதாவது எட்டயபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள உள்ள குட்டிகள் தான்.
ஆமாம், முருங்கைப்பட்டி, மஞ்சனாக்கிப்பட்டி, பட்டிக்காட்டு ஆட்டில் உள்ள குட்டியா. ஒரு குட்டி கிடாயில ஆட்டுக்கு ஒவ்வொன்று எண்பதாயிரம் தொண்ணூறாயிரத்துக்கு வாங்கி விட்டு ஆட்டில் உள்ள கிடாயியா.
சரிங்க சரிங்கண்ணே. ஆட்டில் உள்ள குட்டிகள் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதில் இருந்து உங்கள் நம்பர் கொடுக்கணும்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஏதாவது கேட்டாங்கன்னா உங்கள் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ, கொடுக்கலாம்ண்ணா.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு ஜீரோ அஞ்சு எண்பத்தி மூணு முப்பது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ ஆ அண்ணே நம்ம சப்ஸ்கிரைபர் ஏதாவது கேட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக பார்த்து நம்பர் கொடுங்க.
ஆ, அனுசரித்து கொடுக்கலாம்ண்ணா.
சரிங்களாண்ணே? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஆ குட்டிகள் இருக்குது, பதினஞ்சு குட்டிகள் இருக்குது.
நன்றி நன்றி. இதில் பதினஞ்சு குட்டி இருக்கு. கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு, செங்குட்டி இருக்கு.
சரிங்கண்ணே
கோயிலுக்கு ஒரு அஞ்சாறு குட்டி செங்குட்டி, ஆறு குட்டி இருக்கு.
சரிங்கண்ணே. ஆ அதான் கோயிலுக்கு, அதான் உண்மையை சொல்லிட்டீங்க.
ஆமா, பொட்டை குட்டி இருக்கு, கிடா குட்டி இருக்கு, செங்குட்டி இருக்கு, நிறைய இருக்கு.
அதாவது செங்குட்டி நிறையா இருக்குது, கோயிலுக்கு ஆகும் என்னண்ணே.
ஆமா, கோயிலுக்கு ஒரு அஞ்சு குட்டி குறையாம இருக்கும்.
சரிங்கண்ணே.
கிடா குட்டி
ஆனால் அதாவது இப்போ ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
பதிமூணு ரூபா சொல்லுவோம்
சரி, என்ன வேணாலும் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்கண்ணே?
அண்ணா. பதினோரு ரூபாய் கேட்குங்க, பதினொன்று ரூபா கொடுத்துடலாம். ஆமா, செங்குட்டி மட்டும் தனியாக ரேட்டு கூடும்.
பதினொன்றரை கொடுக்கலாம்.
அதுக்கு ஆமா, தனியாக கூடும்.
அது செங்குட்டி மட்டும் தனியானா கொடுக்கலாம். அந்த அந்த பெரிய குட்டிகள்லாம் சேர்த்து ஒட்டுக்கா என்னண்ணே?
ஆமா, அதெல்லாம் சேர்த்து தான் கேட்காங்க.
ஒட்டுக்கா. சரிங்கண்ணே.
அது சேர்த்து பதினோரு ரூபாய் கேட்காங்க.
பதினோரு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆமா, செங்குட்டினா தனி ரேட்டு கூடும்.
ஆனால் அதாவது செங்குட்டியை தனியாக கிடா குட்டி தனியாக எடுக்கணும்னா தனியாக ரேட்டு கூட ஆகும்.
தனி தனி ரேட்டு கூட ஆகும். இதில் பொட்டை குட்டி இருக்கனால ஈக்குவல் பண்ணி நம்ம சொல்கிறோம்.
ஓகேங்க ஓகேங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இது இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
ஆமாம், அது எல்லாட்டுமே கூடும். எல்லாம் எல்லாம் மூன்றரை மாதம் குட்டியாக தான் இருக்கணும்.
மூன்றரை மாதம் குட்டியாக இருக்கும்.
மூன்றரை மாதம் குட்டியாக தான் இருக்கும்.
இந்த மாதிரி குட்டிகள் தேவை, செம்பரி குட்டிகள் வளர்ப்புக்கு தேவை அப்படின்னா உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்புண்டா?
ஆ கொடுத்துருவோம்ண்ணே.
சொல்லுங்கண்ணே.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று ஐம்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஜீரோ ஆறு.
ம் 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 சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கொடுங்க.
ஆ சரிங்கண்ணே.
ஓகே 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 ஓகேண்ணே.
சரி, கோயிலுக்கு வர மாதிரி செங்குட்டி நிறைய கிடக்கு இல்லைங்க. ஆ சரிங்கண்ணே.
ஓகே, நன்றிண்ணே. மும்பையில் இது என்ன ரகம்ண்ணே? மோளக்கடா. என்ன விலை சொல்கிறீங்க? என்ன விலை கேட்டால் கொடுப்பீங்க? இருபத்தி ரெண்டு சொல்கிறீங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஆனால் எவ்வளோ கேட்குறாங்க? பதினேழு ரூபா கேட்குறாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு சொல்கிறீங்க, பதினேழு கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? என்ன ரேட்ண்ணே? பதினெட்டு ஐநூறுரூவா கொடுத்தலாம். ஆனால் என்ன இடமதிப்பு வரும்ண்ணே இந்த கடா? சரிங்க. ஆட்டுக்கு ஆகுமா? ஆட்டுக்கு ஆகும். அதாவது பல்லு பல்லு தான். அப்படின்னா இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் உறுதியாக வச்சுக்கலாம். ஆனால் சொல்லுங்கள், இன்னைக்கு சந்தை நிலவரம் வந்து எப்படி இருக்குது? கூடவா குறைவா? சும்மா தான் இருக்குது, விலை கம்மியாக தான் இந்த மாதிரி இருக்குது. ஆனால் இது என்ன எந்த ஊர் கடாண்ணே? உங்களுக்கு எந்த ஊர்? எட்டயபுரம் தான். அப்புறம் எட்டயபுரம் ஒரிஜினல் கடா தானே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நல்லா கடா நல்லா தெளிவாக இருக்குது. வாங்கியிருக்கீங்க. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு குட்டி வாங்கலாம்.
அஞ்சு குட்டி வாங்கணும்னு வந்தீங்க. ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. அதுக்குள்ளே ஒரு அழகாக கயிறையும் வாங்கி மாட்டிட்டீங்க. அதாவது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது ஏழு ஐநூறு குட்டி.
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
இது என்ன மூ ரெண்டு மாதம் குட்டி இருக்குது.
ரெண்டு மாதம் குட்டி ஏழாயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்க காரணம் என்ன காரணம்னா இந்த முக லட்சணமா?
இந்த முகலட்சணம் வாங்குறோம்னா நாங்கள் அடியடாக்காக வாங்குறோம்.
சரி. ஆ, அது என்ன ஸ்பெஷல்லாம் பார்த்து வாங்குறீங்க? என்ன குணம்?
ஸ்பெஷல்னா இந்த மூஞ்சியோட இந்த நெட்டு போக்கு பார்த்து வாங்குவோம்.
ஆ, இந்த நெட்டு போக்கு. ஆ சரிங்க.
நெட்டு போக்கு குட்டியோட நெட்டு போக்கு பார்த்து.
ஆ,
பின்னங்கால வந்து உயரமாக இருக்கா, பார்க்கறதுக்கு கரெக்டாக இருக்குமா, அது சரியாக இருக்குமான்னு பார்த்தோம்.
பின்னங்கால் உயரமாக இருக்கணும். சரிங்க. ஆ, இதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும் குட்டி வாங்கும்போது.
அப்போதான் குட்டி அம்சமாக இருக்குது. அடுத்து விற்கிறதுக்கும் நல்லா ரேட்டு போகும்.
அம்சமாக இருக்கும், நல்ல ரேட்டு போகும். அதாவது இதை வந்து நம்ம வளர்த்தலாமா? ரெண்டு மாதம் குட்டி தான் வாங்குறீங்க, பால் எதுவும் கொடுக்கணுமா? இல்லைன்னா இறை கட்டி வளர்த்தலாமா?
இல்லை இல்லை பால் அந்த வேற கொடுத்தாலே கிடச்சிக்கிறோம்.
இறை அகத்திக்கீரை கட்டணும்.
இது அகத்துக்கீரை வைக்கணும்.
கரெக்டாக சொல்லிட்டி. அதாவது தடுப்பூசி பூச்சி வந்தது உண்டா?
போயிட்டு ஒரு மூணு ரெண்டு ஒரு மாதம் கழிச்சு தடுப்பூசி போட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அகத்திக்கீரை வைக்க வைக்க புழு வெளியே வெளியிடும்.
ஆ சரிங்க,
நம்ம குடல் புழுவுக்கு மட்டும் மாத்திரை போட்டுக்கிறோம்.
மாத்திரை கொடுத்தா போதும். எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே?
நாங்கள் திண்டிக்கல்லேருந்து வரோம்.
திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கீங்க. அப்படின்னா இன்னும் குட்டி நிறைய வாங்க வேண்டியதுக்கு.
குட்டி வாங்கினா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. ஆ, எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
இது எங்கள் கிராமம் தம்பி, விருதுநகர் எங்களுக்கு தலைநகரம்.
சரி, விருதுநகர்லேருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இரு இருபத்தி ரெண்டு
இருபத்தெண்டு குட்டி கொண்டு வந்தீங்க. இதெல்லாம் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
பூரா கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டி தான். என்ன விலைக்கு கொடுத்துருக்கு ஜோடி?
இதான் இந்த அவங்களுக்கு பதினோரு ரூபாய்க்கு
ஆ, ஜோடி பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துருக்கிய. அதாவது இப்போ இந்த குட்டி வந்து என்ன இட மதிப்பு வரும்? ஒரு ஒரு குட்டியும்
ஏழு கிலோ ஆறு
ஏழு கிலோ அந்த ரேஞ்சு வரும். ஒரு மூணு மாதம் குட்டியாக இருக்குமா?
கூட
கூட இருக்கும். ஐயா, நீங்கள் மேய்ச்சலில் வாங்கி வளர்க்குறீங்களா இல்லை வாங்கி கொண்டு வந்ததா?
வாங்கி கொண்டு வந்தேன் தம்பி. இன்னைக்கு.
வாங்கி கொண்டு வந்தியே. விருதுநகர் பக்கத்தில், விருதுநகர் மாவட்டம்னா உங்களுக்கு மெயின் ஊர். உங்கள் பேர்?
கொடுத்து வளர்க்கணுமா? பால் கொடுத்து வளர்க்கணும். என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு.
ஆயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு வந்துட்டு. அது கிடா குட்டியா பொட்டை குட்டியானே? கிடா குட்டி. இப்போ இது எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்? நம்ம இன்னும் எவ்வளோ நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்?
ரெண்டு மாதம் பால் கொடுக்கணும்.
இன்னும் ரெண்டு மாதம் பால் கொடுத்தாலும் லாபம் கிடைக்கும். ஆனால் எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
இது கிளம்புன பக்கம் கொலக்கட்டை போட்டு.
கழுகு மலை பக்கத்தில் கொண்டு போகிறீங்க. ஆனால் ஆடு வச்சுருக்கீங்களா, மாடு வச்சுருக்கீங்களா, பாக்கெட் பாலா? மாடு வச்சுருக்கிறீங்க. இந்த மாதிரி குட்டி வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ இருக்கு.
அனுபவம் இருக்குது. ஆனால் சொல்லுங்கள், இப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கியிருக்கீங்க, ஒரு மூணு மாதம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும் இந்த குட்டியில்?
மூணு மாதம் வளர்த்தா ஒரு அஞ்சு ரூபா விற்கும்.
ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். மூணு மாதம் வளர்த்தா ஐயாயிரம் ரூபா கிட்ட கிடைக்கும். அதாவது இப்போ கிடா குட்டி இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே மயிலம்படி தான் வளர்க்குறீங்களா, இல்லை வேறு மயிலம்படி தான் வச்சுருக்கீங்க?
மயிலம்படி தான் இருக்கு.
எத்தனை குட்டி வச்சுருக்கீங்கண்ணே?
ஒரு அஞ்சு ஊட்டி இறக்கு.
இந்த குட்டிக்கு கொப்புள் கயிறே உடலை தடுப்பூசி, அதாவது டிடி அந்த மாதிரி எதுவும் போடணுமா? இப்போதைக்கு எதுவுமே போட வேண்டாம்.
தான் போடணும்.
சரிங்கண்ணே, பால் கொடுத்து போ வச்சா போதும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, எவ்வளோ வந்துச்சு விற்பனை பண்ணியிருக்கீங்க? என்னாலே கொடுத்துருக்கீங்க? பத்தொம்போது ஐநூறு ரெண்டு சேர்த்து. ரெண்டு பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல் போடலை. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே? கொக்கரசன்பட்டி. ஆனால் அதாவது சொல்லுங்கள், இப்போ என்ன இட மதிப்பு விழுவும் ரெண்டும் பார்த்தீங்கன்னா? ஒரு கிலோ ஒரு ஆடு பத்து, இது பத்து உழும், இது பதினஞ்சு உழுன்னு சொல்கிறீங்க. சரிங்கண்ணே. ஆனால் அதாவது பல்லு போட்டால் பல்லு போடலையா? பல்லே போடல, குட்டி தான். ஆனால் இது மேய்ச்சலில் வளர்த்ததா கையேற வச்சு வளர்த்தீங்களா? கையேற வச்சு வளர்த்தீங்க. இது குட்டியை நீங்கள் வாங்கிட்டு போனதா? இந்த சந்தையில தான் வாங்குனீங்களா? என்ன விலைக்கு வாங்குனீங்க? ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்க ஜோடி. இப்போ என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க? பத்தொம்போது ஐநூறு கொடுத்தீங்க. ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி எத்தனை மாதம் வளர்த்துருக்கீங்க? ஆறு மாதம் வளர்த்ததுல இவ்வளோ லாபம் கிடைச்சிருக்கு. சரிங்கண்ணே. என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு? அகத்தி, ஆ, சீனதை போட்டு.
பொட்டு.
சரிங்க, வேறு? அவ்வளோதான். இது மட்டும் தான் வச்சு அப்படியே மேய்ச்சல் பற்றுவீங்க, தண்ணி வைக்கிறது, அவ்வளோதான். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. எத்தனை குட்டி வாங்கியிருக்கிறீங்க? இருபத்தஞ்சு குட்டி வாங்கியிருக்கீங்க. அதாவது இந்த வண்டியில் இருக்கிறது எல்லாமா? சரிங்கண்ணே. ஆனால் இந்த பால் குடி குட்டி வாங்கியிருக்கீங்க, இது எப்படி வளர்ப்புக்கா?
ஆமாண்ணே,
இது அது என்ன லட்சணம், என்ன முக லட்சணம் பார்த்து வாங்கியிருக்கிறீங்க?
லட்சணம் மாத்திரம் கண் செவலை, கால் செவலை, சண்டை நல்லா இருக்கும், வருஷம் நல்லா இருக்கு, வாங்கியிருக்கு.
சரிங்க. ஆ, சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. ஆ, நல்ல வருஷம் இருக்கு, அதனால வாங்கியிருக்கிறீங்க. ஆனால் இது இப்போ எத்தனை நாள் குட்டியாக இருக்கும்?
இது வந்து ஒரு ரெண்டு மாதம் குடியா இருக்கும்.
ரெண்டு மாதம் குட்டியா? என்ன ரெண்டு மாதம் பின்ன என்ன பதினஞ்சு நாள் குட்டியாக இருக்கும். இதுக்கு வந்து பால் கொடுத்து வளர்க்கணுமா? பால் கொடுத்து வளர்க்கணுமா? என்ன அளவு பால் கொடுப்பீங்க? கால் லிட்டர். அதாவது ஒரு நாளைக்கு கணக்கு சொல்றீங்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, மாட்டுப்பால் கொடுக்கணுமா இல்லைன்னா எப்படி நம்ம பாக்கெட் பாக்கெட் பால் மாட்டுப்பால் ரெண்டுமே கொடுக்கலாமா? சரிங்க சரிங்கண்ணே. ஏன்னா தடுப்பூசி எதுவும் உண்டா? டிடி அந்த மாதிரி எதுவுமே போடுறது இல்லை. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, எல்லாமே செம்பரி பொட்டை குட்டியானே?
ஆமாம் தம்பி, எல்லாமே பொட்டை குட்டி, ஒன்று மட்டும் கிடா குட்டி.
ஒன்று மட்டும் கிடா குட்டி. எதுக்குண்ணே இப்போ ஒம்பது பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
ஒம்பது பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
இன்னைக்கு நிலவரம் எப்படிண்ணே இதுக்கு?
நிலவரம் கொஞ்சம் விலை கொஞ்சம் பரவாயில்லாம தம்பி இருக்கு.
சரிங்கண்ணே.
இது வந்து வெளியூரில் வாங்க மதுரைக்கு போகுது.
மதுரைக்கு போகுது.
ஆமாம்
ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி குட்டிகளை வந்து வளர்க்கும் போது எத்தனை மாதம் வளர்த்தா லாபம் கொடுக்கும்னு சொல்லுங்க.
தம்பி, இதை ஆடாக்கிறதுக்காக வாங்கிட்டு போகிறாங்க.
ஆடாக்கிறதுக்காக. அத
ஆமாம், பொட்டாடை பார்த்து ஆசைப்பட்டு வளர்க்கணும், அப்படி ஆடாக்கணுக்காக ஒரு ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் தான், சின்ன பையன் தான், வேலைக்கு போகல.
சரிங்க. ஆ,
நம்ம ஆடு மேய்க்க போகிறோம், அதனால வாங்கி வளர்க்காங்க.
வாங்கி வளர்க்குறாங்க. அதாவது வந்து இதில் இந்த குட்டிகளை லைட்டாக எடுத்து காட்டுங்க, இது எப்படிப்பட்ட குட்டி தேர்வு செஞ்சு வாங்கணும் அப்படின்னு.
நல்ல குட்டியாக இருக்கும்
பொட்டு குட்டி நல்ல குட்டியாக இருக்கணும், நல்ல ஒசரம், நல்ல வருமானம்.
நல்ல குட்டியாக இருக்கும். ஆமாம், கொஞ்சம் இறங்கிற மாதிரி கொஞ்சம் நீட்டு போக்கான குட்டியெல்லாம் இருக்கும்.
என்னென்ன இந்த மாதிரி நீட்டு புக்கான குட்டியாக இருக்கணும். அப்படின்னா குட்டி நல்லா நெட்டு உயரமாக வரும். என்னண்ணே?
வளர்க்குறது நல்லா இருக்கும்.
சரிங்கண்ணா, வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதாவது சொல்லுங்கள், இந்த மாதிரி குட்டிகளை வளர்க்கும் போது வந்து என்ன மாதிரி தீவனம் வச்சு வளர்க்குறாங்க அவங்க?
அவங்க வெறும் மேய்ச்சல் தான், வெறும் மேய்ச்சல் தான், மேய்ச்சல் மட்டும்தான்.
வெறும் மேய்ச்சல் தான், வேறு எதுவும் கையேற எதுவுமே கிடையாதா? வெறும் மேய்ச்சல் மட்டுமே வச்சு வளர்த்தலாமாண்ணே?
வெறும் மேய்ச்சல் பொட்டாடு நல்லா இருக்கும்.
பொட்டாடு நல்லா இருக்கும்.
ஆமாம்
அதாவது ஒம்பது பொட்டை குட்டிக்கு ஒரு கிடா குட்டி மதுரையில் தம்பிக்கு அனுப்புறீங்க.
ஆமாம் தம்பி, ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பராக இருக்குது. இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா. மூவாயிரம் ரூபான்னா விலை கூடவா குறைவா? இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கூட தான்.
கிராய்க்கு தான் கூட தான்.
அதாவது இப்போ இன்னும் எத்தனை மாதம் வளர்ப்பிய இது?
இது ஒரு நாலு அஞ்சு மாதம் வரும்.
நாலு அஞ்சு மாதம் வளர்க்கணும். அஞ்சு மாதம் வளர்த்தா இந்த குட்டியில் நம்மளுக்கு என்ன லாபம் உண்டுயா?
எனக்கு ஒரு நாலு அஞ்சு ரூபா கிடைக்கும்.
ஒரு நாலு நாலு ரூபா அஞ்சு ரூபா உறுதியாக கிடைக்கும். ஐயா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியிலேருந்து. ஐயா தூத்துக்குடியில் மேய்ச்சல் வேறு கிடையாதா? கையறை தான் வைக்கணும்.
ஆமாம்,
கையறை தான் வச்சு தான் வளர்க்கணும். இதுக்கு பால் கொடுக்கணுமா? இப்போ இப்போ பால் கொடுக்கணும்.
ஆமாம், இப்போ பால்
எப்படி மாட்டலா, மாட்டுப்பாலா, ஆட்டுப்பாலா?
ஏதாவது பாக்கெட் பால் வாங்கி போடும், ஆட்டு பால்
பாக்கெட் பால் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். குட்டி கொஞ்சம் நல்லா தடுத்துமா இருந்துச்சு. மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க காரணம் விட்டு கொடுக்கலையா?
வளர்க்க வளர்க்கலாம்னு வேற வா-
வளர்க்க பிரியப்பட்டு வாங்கியாச்சு. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. சூப்பர், நல்ல பொட்டு குட்டி. ஆனா சரி, கிடா குட்டியா?
ஆமாம், ரெண்டு கடை
ரெண்டு காயடிச்சாச்சா? காயடிச்ச குட்டி. கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு? கோயிலுக்கு போகுது. என்ன விலைக்கு பேசுனீங்க? பேசுனாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
முப்பத்தி ஐயாயிரம் சொன்னான்.
புரியல.
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு சொன்னாங்க ஜோடி. இப்போ என்ன விலைக்கு முடிஞ்சதுக்கு?
இப்போ வந்து இருபத்தாறாயிரம் வாங்கி.
இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அதாவது முப்பத்தி ஆறு சொன்னதை பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்கீங்களே, அது எப்படி? இது என்ன இட மதிப்புன்னு வரும்? ரெண்டு கடாயும் சேர்த்து
ரெண்டு இடம் வந்து பாஞ்சு வந்து முப்பது கிலோ வரும்.
பதினஞ்சு பேர் முப்பது கிலோ வரும். கோயிலுக்கு என்னைக்கு கொண்டு போறீங்க? வளர்த்தா இல்லைன்னா உடனே கொண்டு போறீங்களா?
இல்லை, எவ்வளோ ஒரு வாரம் ஆகும்.
ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரம் கழிச்சு தான். எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
இது மாத்தாளம்பட்டி வரும்.
பல்லே போடலை என்ன? பல் போடாத குட்டி தான். மார்த்தாண்டம் போதா?
மாத்தாளம்பட்டி
மார்த்தாண்ட பெட்டி. சரிங்க சரிங்கண்ணே. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ பல் போடாத குட்டி தான் வாங்கியிருக்கீங்க. என்ன எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை அமைஞ்சிருக்கு நமக்கு?
ரெண்டு தான் கோயிலுக்கு.
ரெண்டு எது பார்த்தீங்க, ரெண்டும் அமைஞ்சிருச்சு. சரிங்க, எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்கண்ணே?
சந்தைக்கு நாங்கள் ஒரு மூணு மணி மூன்றரைக்கு தான் வந்தோம்.
மூணு மணி மூன்றரைக்கு வந்தீங்க. நல்லபடியாக அமைஞ்சதுக்கு தெளிவாக இதாகிட்டு அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாங்களா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ ஐயா, அண்ணா வளர்ப்புக்கா கோயிலுக்கு அப்படின்னு? கோயிலுக்கு. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோக்கு முடிச்சிங்க?
இருபது சொன்னாங்க.
இருபது சொன்னீங்க, பதினாறாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிங்க. நாலாயிரம் ரூபாய் கம்மி பண்ணியிருக்கீங்க. என்ன இட மதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
புரியல.
என்ன இட மதிப்பு வரும்?
இடம் மதிப்புனா எப்படி சொல்லுங்க?
ஒரு உயிரிட என்ன இடம் வரும்?
அது கிலோ வெயிட் கணக்கை பார்த்து
வெயிட் கணக்கு பார்க்கல. கோயிலுக்கு இந்த தோரணைக்கு பார்த்து வாங்கிட்டீங்களா? சரிங்கண்ணே. அண்ணா அதாவது எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது கழுவுமலை.
கழுகுமலை கொண்டு போறீங்க.
கழுமலை.
ஆனால் இது என்ன இட மதிப்பு வரும்?
இது கறியா வந்து இருபத்தி மூணு கிலோ வரும்.
கறியா வந்து இருபத்தி மூணு கிலோ வரும். அப்படின்னா வந்து ஒரு நாற்பத்தி மூணு கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் எதிர்பார்க்கலாம். உயிரெடை எதிர்பார்க்கலாம்.
ஆ, உயிரோட நாற்பத்தி மூணு கிலோ வரும்.
ஆனால் காய் அடிச்சா காய் அடிக்காதா?
அது பிரச்சனை இல்லை.
காய் அடிச்சா இருந்தாலும் சரி, காய் அடிக்காத கோயிலுக்கு தான் கொண்டு போக போறீங்க. சரிங்கண்ணா. ஆனால் நல்ல முகலட்சணம், நல்ல தோரணம் இருக்கு. இன்னைக்கு நிலவரம் எப்படி? சந்தை நிலவரம் இருபத்தி மூணாயிரம் ரூபா பரவாயில்லையா?
என்னது அந்த நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சூடு தான்.
சந்தை நிலவரம் ரேட்டு இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி. ஆ.